நாடு முழுவதும் கடந்த 3ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக இண்டிகோ விமானங்கள் கிட்டத்தட்ட நாள் ஒன்றுக்கு தோராயமாக 1000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்படுகிறது. இதனால் பயணிகள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். நம்முடைய ஒளிப்பதிவாளர் நரேஷுடைய காட்சிகளை நீங்கள் தற்பொழுது நேரடியாக பார்த்துக் கொள்ளலாம். சென்னை விமான நிலையத்தின் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காட்சிகள் தான். இண்டிகோ விமான நிலையத்தின் கவுண்டர் முன்பு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பயணிகள், அதாவது சென்னையிலிருந்து மும்பை, அதே போன்று டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநகரங்கள், பல மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் தங்களது விமானங்கள் முழு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக மாற்று விமான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், அதே நேரத்தில் எங்களுக்கு அந்த கட்டணத்தை திரும்பி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் தற்பொழுது குவிந்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக அந்த CEO தெரிவித்திருக்க இந்த இஷ்யூ, அதாவது இந்த விவகாரம் முழுமையாக சரியாவதற்கு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலாகும் என தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் பயணிகள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். நாம் தற்பொழுது இந்த வரிசையில் இருக்கக்கூடிய பயணி ஒருவரிடம் பேசலாம். சார் வணக்கம். இப்போ இண்டிகோ விமானம் தொடர்ச்சியாக ரத்து செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு நீங்க என்னைக்கு புக் பண்ணியிருந்தீங்க, எப்போ ரத்தாயிருந்தது சார்?
நான் புக் பண்ணது ஆக்சுவலி 3ஆம் தேதி, சரிங்களா? அப்போ வரும்போது இதே மாதிரி க்ரௌடாக இருந்தாங்க. க்ரௌடு டைம் வேஸ்ட் ஆச்சு, எல்லா மக்கள் இது மாதிரி அவதிப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தேதியில் டிக்கெட் மாற்றி கொடுத்தாங்க. இன்றைக்கி பார்த்தா அது ஆல்மோஸ்ட் கேன்சல்னு காட்டுது. அவங்க கேட்டது விசாரிச்சுல கேன்சல் சொல்கிறாங்க. இப்போ இது மாதிரி நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதான் ரொம்ப ஒர்ஸ்டான சர்வீஸ் இது.
இப்போ சார் 3ஆம் தேதி புக் பண்ணது கேன்சல் ஆகி இன்னைக்கு மாற்றி விட்டாங்க. இப்போ இன்னைக்கு உங்களுக்கு இருக்கா சார்?
ஆமாம், இன்றைக்கும் கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி டிக்கெட் கேன்சல் சொல்கிறாங்க, சரிங்களா?
இப்போ இங்க இருக்கக்கூடிய பயணிகள்லாம் கேன்சலேஷன் பண்ணிட்டா அந்த ரீஃபண்டுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
ரீஃபண்டுக்கு சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. அதை பற்றி சில பேருக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது, சில பேர் ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. அது இப்போது கிட்ட போனால் தெரியும் என்னன்னு, சரிங்களா?
இப்போ நம்ம நீங்க அன்னைக்கு 3ஆம் தேதி புக் பண்ணிருங்க, இப்போ மும்பைக்கு போறக்கா, இதனால உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டது?
டைம் வேஸ்ட்டு. கம்பெனியில் நிறைய பேர் இது ரெஸ்பான்ஸ் சொல்லி பதில் சொல்லி ஆகணும் கம்பெனிக்கு, எங்கள் கம்பெனிக்கு. அது இல்லாமல் டைம் வேஸ்ட் எங்களுக்கு, அலைச்சல் வேறு, தூங்க முடியல, டென்ஷன் வேறு, நிறைய நிறைய விஷயம் இருக்குது. நானாக பரவாயில்ல, இந்த ஊருக்காரன், மற்றவங்க அதர் ஸ்டேட்டில் வந்திருக்காங்க, அவங்க தங்கியிருக்காங்க சொந்த காசு போட்டுட்டு. இதால் நிறைய டைம் வேஸ்ட்டு, மக்களோட டென்ஷன் அதிகமாகுது.
நாம் தற்பொழுது நேரடியாக பயணிகளிடம் கேட்டறிந்தோம். தொடர்ச்சியாக இது போன்ற விமானங்கள் ரத்து செய்யப்படுவதன் காரணமாக பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாயிருக்கால் இவர்களுக்கான அந்த மாற்று விமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் சென்னை விமான நிலையத்தில் கைக்குழந்தைகளுடன் ஏராளமான பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பதன் காரணமாக விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார்கள்.
ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுச்சு. 4 தாரீக்கு கேன்சல், 6 தாரீக்கு கேன்சல். இப்போ எல்லாம் வீட்டு இங்கே வரோம் கேன்சல் சொல்லுங்க.
இப்போ நீங்க எங்க இருந்து எங்க புக் பண்ணியிருந்தீங்க ஆல்ரெடி?
இங்கே 3 டைம் புக் ஆயிடுச்சு.
இல்ல சென்னையில இருந்து எங்க போறதுக்கு?
பாம்பே.
பாம்பேக்கு. ஓகே.
ஆமாம்
இப்போ நீங்க அன்னைக்கு எங்க, இப்போ அவங்க என்ன சொல்றாங்க உங்க தரப்புல? இப்போ
சார், ஆப்ஷன் இருக்கு. நெக்ஸ்ட் 24 டைமிங் இருக்கு. இங்கே கேன்சல் ஆயிடுச்சு.
ரீஃபண்ட் கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்களா?
ரிப்பண்ட் சொல்லுங்க. இங்கே எல்லாம் வேலை இருக்கேண்ணா.
Okay okay okay. இப்போ என்ன வேலைக்காக நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்தீங்க சென்னைக்கு?
சென்னை கார்பெண்டர் வேலை இருக்கு.
Okay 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 okay.
இங்கே பாம்பே வரணும்
மற்ற அரேஞ்ச்மெண்ட் இதெல்லாம் எதுவும் பண்ணலைன்னா உங்களுக்கு?
சார். இங்கே 3 டைம் கேன்சல் ஆயிடுச்சு. எல்லாம் ஊர் இருக்கு, ஊர் எல்லாம் ஆள் இருக்கு. இங்கே பாம்பே உங்களுதான் இருக்கு இங்கே.
சார், இவங்களை வந்து சென்னை ஏர்போர்ட்லேருந்து என்னென்ன டிபார்ச்சர் இருக்குது, லோக்கல் ஆர் இன்டர்நேஷ்னல், அவங்கள்ட்ட வந்து ஷெடியூலை கேளுங்க. அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிங்கன்னா இருக்கோம். எல்லாரும் வீட்டில் உட்காந்துட்டு எல்லாம் நியூஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு டீட்டெயில்ஸும் தெரியல. We have to come to Riyadh, Chennai airport to know the fact, சரிங்களா? அதனால் வந்து அவங்கள்ட்ட கேளுங்க, ஷெடியூலை கேளுங்க, என்னென்ன ஃப்ளைட் கேன்சல், என்னென்ன இது இதில் ஆக்டிவில் இருக்குது, அஸ் பர் ஷெடியூல் வந்து டேக் ஆஃப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் கேட்டு இவங்க ஏர்லைன்ஸு.
எல்லாம் கேட்டு சார். நீங்கள் எங்கே புக் பண்ணியிருந்தீங்க உங்களுக்கு?
நான் வந்து Chennai to Bangalore, Bangalore to Riyadh, but cancel இங்கே.
okay
ஸோ அதுக்கான ரீஃபண்டு டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்காக இங்கே வந்திருக்கேன். பட் உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் கேளுங்க அந்த மேனேஜ்மெண்ட்டில், இண்டிகோ மேனேஜ்மெண்ட்.
ஓகே. உங்களுக்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அந்த கேன்சலேஷன் எதுவும் மெசேஜ் எதுவும்
இல்லை, no information by no nothing, no message, no email, no message or SMS, nothing. So அதனால் இங்கே வந்து வெயிட் பண்ண வேண்டியா இருக்குது. ஷெடியூலை கேளுங்க அவங்கள்ட்ட, என்னென்ன ஃப்ளைட் கேன்சல், என்ன ரீசன், we will refund அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. இல்லை ரீஷெடியூல் பண்ணியிருக்கான்னு கேளுங்க.
இல்லை அந்த இண்டிகோ சிஇஓ சொல்லியிருக்கா இன்னும் 10 நாள் ஆகும் இந்த மாதிரி இஷ்யூ அப்படின்னு.
ஆமாம், அதை பார்த்தேன், உங்கள் சேனல்லே பார்த்தேன்னா, புதிய தலைமுறையிலே பார்த்தேன் நான் அந்த இதை. ஸோ பட் எல்லோரும் இங்கே வர வேண்டியா இருக்கு இல்லையா?
இந்த டைம் நீங்கள் சொல்கிற புரியுது சார். இங்கே நிறைய குழந்தைங்களோட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க நமக்கு ஃபுட்டு அரேஞ்ச்
ஆமாம், அது பார்த்தேன். மற்ற ஏர்போர்ட்ல எல்லாம் பார்த்தேன். சென்னை செக்டார், இது சாரி, பாம்பே, ஹைதராபாத், பெங்களூர், டெல்லி எல்லாமே பார்த்தேன். நான் அந்த நியூஸ் பார்த்துட்டு இருக்கேன் ஒரு 2-3 நாளாக. ஸோ அதுலேயுமே இந்த ப்ராப்ளம் இருக்குது.
இப்போ நம்ம அந்த டைமிங்க்கு போகாதனால என்னென்ன இஷ்யூ ஆகுது பர்சனலாக உங்களுக்கு?
ஸோ ஆமாம், இப்போ எனக்கு visa cancelled 9th, I have to go back. நான் என்ன பண்ணுறேன்னு தெரில. இப்போ தான் பேசிக்கிட்டு இருக்கேன் எங்கள் ஆஃபீஸில் to extend the exit reentry visa.
ஒர்க்குக்காக போகிறீங்க
ஆமாம். ஸோ நான் ஒர்க்கிங் இன் கம்பெனி. ஸோ அதனால நான் போய் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறையா இருக்கும். ஏன்னா ஒரு 2 to 3 டேஸில் வந்து எக்ஸ்பைரி ஆகுதுன்னு வச்சுங்களேன் visa. So we will have definitely we will have the problems இல்லையா
இல்லை சார்? இப்போ மாற்றி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க, அது எதுவும் வாய்ப்பு கரெக்டாக பண்ணுறாங்களா?
சார்? இப்போ ஷார்ட்டாக இந்த மாதிரி விசா எக்ஸ்பைரி ஆச்சுன்னா எப்படி பண்ணுவாங்க மாற்றி கொடுத்து? இவங்க ஏர்லைன்ஸ் பேசினாக்களும் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால வந்து இவங்க ஏதாவது ஒரு இது எடுக்கணும். இல்லைன்னா வேறு ஏர்லைன்ஸோட ஏதோ டைப் பண்ணி ஸ்பைஸ் ஜெட்டோ இல்லை வேறு ஏதாவது ஏர்லைன்ஸ், எத்தியாத் இருக்குது, கல்ஃப் ஏர் இருக்குது, எமிரேட்ஸ் இருக்குது, அவங்களோட டைப் பண்ணி இந்த பண்ணலாம் இல்லையா?
ஓகே,
அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க இவங்க. இந்த மேனேஜ்மெண்ட் தான் அவங்கள்ட்ட they have to talk to the concern airlines, அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
இங்கே லைனு ரொம்ப நேரம் இருக்கே சார், அவங்க பெருசாக மூவ் ஆக மாட்டேங்குது, டக்கு டக்குன்னு பண்ணி கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஆமாம், அதான் கிட்டத்தட்ட 2 to 3 hours நின்றுட்டு இருக்கோம். 2 to 3 hours நின்றுட்டு இருக்கோம். ஒரு இது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அவங்களோட இது. என்னன்னு தெரியல. தான் இவங்க தான் இண்டிகோ மேனேஜ்மெண்ட்டு தான் ஏதாவது ஆக்ஷன் எடுத்து டைவெர்ட் பண்ணும் அந்த இதெல்லாம். ஸோ ஏதாவது வேறு இன்டர்னலாக ஒரு அரேஞ்ச்மெண்ட் இல்லை.
இந்த ஒரே கவுண்டர் தான் கொடுத்துருக்காங்களா இல்லை வேறு வேறு கவுண்டர்?
இது ஒரு கவுண்டர் தான் இருக்குது, இது ஒன்று தான் இருக்குது.
இந்த ஒரு கவுண்டர்.
ஸோ இது மட்டும் தான் பார்க்க.